அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில ஒரு கனச்சதுரத்தினுடைய கன அளவு எழுநூற்றி இருபத்தி ஒன்பது கன சென்டிமீட்டர் எனில் அதன் மூலை விட்டத்தினுடைய அளவை நம்ம கண்டுபிடிக்க போறோம். கனச்சதுரத்தினுடைய கன அளவு வாய்ப்பாடு நமக்கு ஏ கியூப் அப்படிங்கிறது தெரியும். அப்ப ஏ கியூப்பினுடைய மதிப்பு நமக்கு எழுநூற்றி இருபத்தி ஒன்பதுன்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த எழுநூற்றி இருபத்தி ஒன்பதினுடைய கன மூலம் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்ப பகா காரணிப்படுத்தணும். எழுநூற்றி இருபத்தி மூணை நம்ம இந்த மாதிரி மூணாவது வாய்ப்பாடுல ஃபர்ஸ்ட் வகுப்போம். ரெண்டு மூணு ஆறு, அடுத்து நான் மூணு பன்னிரெண்டு, மும்மூணு ஒன்பது, மறுபடியும் மூணால வகுங்க. எட்டு மூணு இருபத்தி நாலு, ஒரு மூணு மூணு, மறுபடியும் பார்த்தீங்கன்னாக்கி மூணால வகுக்கலாம். மூ ரெண்டு மூணு ஆறு, ஏழு மூணு இருபத்தொன்னு, மறுபடியும் மூணால வகுக்கலாம். ஒம்பது மூணு இருபத்தி ஏழு, மறுபடியும் மூணால வகுத்தீங்கன்னா மூணு மூணு ஒன்பது. அப்போ இதை நம்ம எப்படி எழுதலாம்? மூணு நம்பருக்கு ஒரு நம்பர் எழுதலாம். அப்போ மூணு கியூப் பெருக்கல் மூணு கியூப். அப்போ இந்த கியூப் எல்லாத்தையும் நம்ம கேன்சல் பண்ணோம்னா ஏயினுடைய மதிப்பு த்ரீ பெருக்கல் த்ரீ அப்படின்னு கிடைக்கும். அப்போ ஒன்பது சென்டிமீட்டர். அப்போ இந்த கனச்சதுரத்தினுடைய பக்க அளவு நம்ம ஒன்பது சென்டிமீட்டர் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறோம். நமக்கு இந்த கனச்சதுரத்தினுடைய மூலை விட்ட அளவு கேட்டிருக்கிறாங்க. கனச்சதுரத்தினுடைய மூலை விட்டத்தினுடைய வாய்ப்பாடு ரூட் த்ரீ ஏ. அதே மாதிரி சதுரத்தினுடைய மூலை விட்டம்னா ரூட் டூ ஏ போடணும். அப்போ ரூட் த்ரீ ஏல இந்த ஏயினுடைய மதிப்பை அப்படியே பிரதியிடுவோம். ரூட் த்ரீ பெருக்கல் ஒன்பது, அப்போ ஒன்பது ரூட் த்ரீ சென்டிமீட்டர் மூலை விட்டத்தினுடைய அளவு. நமக்கு பி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.